அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி மனுஷனுக்கு 1008 பிரச்சனை இருக்குதுங்க, ஆம்பளை பொம்பளைன்னு பாகுபாடு இல்லாமங்க. ஆனால் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த முடி உழுகிற பிரச்சனை தாங்க. எதுக்கு உழுகுது, ஏன் உழுகுது, எப்போ உழுகுதுன்னு யாருக்குமே தெரியறது இல்லைங்க. ஷாம்பை போட்டு தேய்ச்சோம்னா கையில் அப்படியே தேய்ச்சோம்னு வச்சுக்கோங்க, கையில் நுர வருது இல்லையே முடி வந்துடுதுங்க. நம்மளுக்கும் அந்த பிரச்சனை இருக்குதுன்னு நானும் நம்ம அம்மனியும் கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலு போயிருந்தோமுங்க. நம்ம பக்கத்து வீட்டு அம்மனி சொன்னா அப்படின்னு Kiva Hair Clinic அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க, நல்லா பார்க்குறாங்க அப்படின்ட்டுங்க. சரி அந்த ஹாஸ்பிட்டல் போயிருந்தோங்க. இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் RS புரத்தில் இருக்குதுங்க. போனோடனே ரிசப்ஷனில் அம்மனி வணக்கமுங்க அப்படின்னு அப்படிங்க. அடடா நம்ம வணக்கத்தை இங்கேயும் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வணக்கத்தை போட்டோன்னீங்க ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்தாங்க. அந்த ஃபார்மில் வந்து நான் ஃபுல்லப் பண்ணோமுங்க. யா பேர், ஃபோன் நம்பரு, எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு எல்லாம் ஃபுல்லப் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட கன்சல்டிங் ரூமு கூப்பிடுவாங்க, அங்கே போய் பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கொஞ்சம் இதாக தான் இருந்தேங்க. எனக்கு நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, ஒன்றும் இருக்காது, ஏதோ டெஸ்ட்டுக்கு தானே வந்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோமுங்க. அப்புறம் உள்ளே டாக்டர்கிட்ட போனோன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் நிறைய கேள்விகளெல்லாம் கேட்டாங்க அம்மனி கேட்டிங்க. அதாவது எதாவது பிரச்சனை இருக்குதா உடம்புல, அலர்ஜி எதாவது இருக்குதுங்களா, மாத்திரை எதாவது எடுத்துகிட்டு உங்களுக்கு அலர்ஜி ஆயிருமா, என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளெல்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு அதுக்கு வந்து நம்ம அம்மனி பதில் சொல்லிட்டு இருந்தோம் அப்படிங்க.
போது அந்த மாரிலாம் வருங்களா?
சாப்பிடும்போது இல்லைங்க. அது ஏதோ ஒரு சில ஃபுட் எடுக்கிற மட்டும், ஒரு சில ஃபுட்டு சாப்பிடையில மட்டும் அலர்ஜி ஆகும்.
ம்.
மற்றபடி கத்திரிக்காய், அந்த கருவாடு அந்த மாதிரி சாப்பிட்றது.
அதாவது இந்த கத்திரிக்காய் அந்த ஹேர் ஃபால் இஷ்யூ இருக்குங்களா?
ஆமாம், அது எவ்வளோ.
டாக்டர் வந்துங்க அம்மனிக்கிட்ட கேட்குறத பார்த்துட்டு எனக்கு பக்கத்தில் நின்று எனக்கே கொஞ்சம் பக்குன்னு தான் இருந்ததுங்க. இன்னும் இத்தனை கேள்வி கேட்குறாங்க, இதெல்லாமே இருந்ததுன்னா தான் தலைமுடியெல்லாம் உழுகுமா அப்படிங்கிற சந்தேகம் ஆகிப்போச்சுங்க. அப்புறம் வந்து இன்னும் நிறைய கேள்விகளெல்லாம் கேட்டாங்க. எத்தனை வருஷமாக உங்களுக்கு வந்து அந்த முடி உழுகிற பிரச்சனை இருக்குது, இது மாதிரியெல்லாம் கேட்டாங்க. அப்புறம் தான் நம்ம யோசிச்சோம், நம்மளும் டெஸ்ட் பண்ணணும் மாதிரி தான் இருக்குதா, நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி போட்டுங்க அம்மனியை வந்து ஸ்கேன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் அந்த ஸ்கேன் பண்ணுற இதில் வந்து நம்ம அம்மனி தலையை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க. பார்த்தாங்க, அங்கே லைட்டாக அந்த வேர்க்காலில், முடியோட வேர்க்காலில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையே வெள்ளை வெள்ளையே பொடுகு இருக்குதுங்க. நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், அம்மனி என்ன நினச்சிட்டு இருந்தான்னா நம்மளுக்கு எங்கே பொடுகு வரப்போகுது, முடி உழுகிற பிரச்சனை தான் இருக்குதுன்னு பார்த்தாங்க. அந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா பொடுகு இருக்குதுங்க. அந்த பொடுகு இருக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா நம்ம கையை நிற்காம தலையை சொரிஞ்சிட்டே இருக்குமுங்க. அப்புறம் தான் எங்களுக்கு ஓ ரைட்டு, இந்த அளவுக்கு பிரச்சனையை வச்சு போட்டு தான் நம்ம இத்தனை நாள் காலதாமதம் பண்ணிட்டோம். ஏன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு சொன்னாங்க. நம்ம கேட்போங்களா, வீட்லேயே ஏதாச்சும் ஒரு இயற்கை வைத்தியம் பண்ணலாம்னு சொல்லி போட்டு எண்ணெய் காய்ச்சறது, கருவேப்பிலை போடுறது இப்படியே பண்ணிட்டு இருந்தங்காட்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலையில் வந்து இவ்வளவு பரவிருச்சுங்க. ஒன்று இதுக்கு மேலே விட்டுறக்கூடாது. ஏன்னா நல்ல மருத்துவமனைக்கு, நல்ல மருத்துவர் இருக்கிற மருத்துவமனைக்கு நம்ம வந்திருக்கிறோங்க, இனி உடனே சிகிச்சை ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி போட்டுங்க. சரி பார்த்துடலாங்க என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லிட்டோமுங்க. இப்போ டாக்டர் வந்து அதெல்லாம் ஃபுல்லாக காமிச்சிட்டு இதுக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி விளக்குனாங்க. இதுக்கு வந்து நான் கேட்டேங்க, அதிகமாக ஏதாச்சும் கட்டணம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. கோயம்புத்தூர்லேயே நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் வந்து சிகிச்சைக்கு வந்து குறைவான கட்டணம் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு அப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அப்புறம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த செவிலியர் வந்துங்க என்னென்ன மருந்து டாக்டர் கொடுத்தது வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க. எப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்க.
இது டேண்ட்ரஃப் லோஷன் ஓகே. ஸோ இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா, நைட்டு கொஞ்சமாக பவுலில் எடுத்துகிட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க டேண்ட்ரஃப் இருக்கிற ஏரியாஸில். தென் நீங்கள் நைட்டு டேண்ட்ரஃப் லோஷன் யூஸ் பண்ணுறப்ப மார்னிங் இந்த ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணணும். இது பையனும் டேண்ட்ரஃப் ஷாம்பு தான்.
சரி.
ஸோ இது வந்து வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும்.
சரி.
நைட் லோஷன் அப்ளை பண்ணிக்கணும், மார்னிங் வந்து அந்த ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கணும். இது 2 மினிட்ஸ் நீங்கள் போட்டுட்டு சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வந்து விட்டமின் சிரப்.
ஓகே.
இது after breakfast daily 5 ml.
Okay.
BMO
எங்களுக்கு வந்து இந்த keva Hair Care clinic வந்தது ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த தலைமுடி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்தது. எங்களுக்கு நல்லா இருந்தது. இன்னும் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவோம். நீங்களும் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக keva Hair Care போயிட்டு வாங்க.